Saregamapa juniors இப்போ போயிட்டு இருக்கு. ஆடிஷன்ல நிறைய குழந்தைங்க செலக்ட் ஆகிட்டே இருக்காங்க. அதுல மித்ரா அப்படின்ற ஒரு குழந்தையுடைய கஷ்டத்தை பார்த்து Saregamapa மேடையே அழுதுட்டு இருக்கு. ஆரம்பத்துல நமக்கு கேட்க கடுப்பாதாங்க இருக்கு. ஆவுன்னா கஷ்டப்படுறாங்க, அழுகுறாங்க, நாங்க இருக்கோம்னு சொல்றதுன்றது தலைவலிக்குது. ஆனா இன்னொரு பக்கம் அவங்களோட இடத்துல இருந்தா அது கஷ்டம் தானே, நம்ம வெளியில இருந்து பாக்குறதுக்கு அப்படி தோணும் அப்படின்னு நினைச்சுக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, மித்ரா அப்படின்ட்டு ஒரு குட்டி பொண்ணு வந்திருக்காங்க. எல்லா குழந்தைங்களும் பேரண்ட்ஸோட வந்திருக்கும் போது இந்த பாப்பா மட்டும் தனியா வந்திருக்காங்க. மறிக்கொழுந்தே மல்லிகை பூவே பாட்டு செம்மையா பாடியிருக்காங்க. சைந்தவி கேக்குறாங்க, பேரண்ட்ஸ் யாரும் வரலையாடாமா அப்படின்னு கேட்க, இல்ல மேம் வரல, வீட்டுல யாராலையும் வரக்கூட முடியாத சூழ்நிலை அப்படின்னோடனே நான் அந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்ல இருந்து போயிட்டு அந்த பொண்ணை கட்டி பிடிச்சி அக்கா உனக்கு நான் இருக்கேன்னு சொல்ல, அந்த பாப்பாவோட பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை ஓப்பன் அப் ஆயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி உண்மையை சொல்லணும்னா அப்பா ஃபாரின்ல இருந்தாரு, திடீர்னு இந்தியாவுக்கு வந்தாரு, உடம்பு சரியில்லைன்னு செக் பண்ணி பார்க்கும்போது கிட்னி ஃபெயிலியர், அம்மா தான் கிட்னி இப்போ கொடுத்துருக்காங்க, அம்மாவுக்கும் இன்ஃபெக்ஷன் இருக்கு, அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப முடியாம இருக்காங்க. ஸோ அதனால நான் செலக்ட் ஆன சந்தோஷத்தையே என்னால் கொண்டாட முடியலன்ற லெவலுக்கு அந்த பாப்பா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ மற்ற ஜட்ஜஸ் எல்லாருமே மேடைக்கு போகிறாங்க, அந்த பாப்பாவை ஆறுதல் படுத்துறாங்க. மறுபடியும் சைந்தவி சொல்கிறாங்க, உனக்கு ஒரு அக்காவா நான் இருப்பேன், என்னோட கடமையை நான் சரிவர பண்ணுறேன், நீ பார்த்துக்க, எதுனாலுமே நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கவங்களுமே அம்மா அப்பாவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான விஷயங்கள்லாம் நாங்கள் உதவி பண்ண முயற்சி பண்ணுறோம், நம்மளால என்னென்ன முடியுதோ அவங்கள நல்லா பார்த்துக்கிறோம்னு சொல்ல, எல்லா குழந்தைகளுக்கும் கஷ்டம் இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு பாடல் நிகழ்ச்சியில யாராவது தங்களுடைய கதையை சொல்லும்போது நம்ம நிறைய பார்த்துட்டோம் இல்லையா, யூடியூப், சோஷியல் மீடியா, முன்னாடி ரியாலிட்டி ஷோஸ்னு அவங்க சொல்றது கேட்கறதுக்கு போங்கப்பா வேற வேலை இல்லை கிளீஷே மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்ட்டுன்னு. ஆனா இன்னொன்னு இருக்கு இல்லையா, அவங்க சூழ்நிலையில இருந்து பார்த்தா அது கஷ்டம்தான், நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, இல்லைன்னா கேட்க முடியாது. அதனால மேபி நம்ம அதை ஒதுக்கி வைக்கலாம். இருந்தாலும் இந்த மேடையை பயன்படுத்தி அந்த குழந்தை இவ்வளோ பிரச்சனையிலையும் பாட்டு பாடுறாங்க, அந்த மனதைரியம் ரொம்ப பெருசு. எப்படியாவது முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்காகவே நிறைய அவங்களுக்கு உதவி பண்ணலாம், அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்க குழந்தைங்க முன்னேறி வரும் பொழுது அவங்கள மாதிரி இருக்க நிறைய பேர் முன்னேறணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. இதுதான் யதார்த்தமானது. ஸோ Saregamapa மேடை அப்படின்றது நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. கமர்ஷியலை தாண்டி உதவி செய்கிறேன்னு சொல்ற ஒரு வார்த்தை. ஏன்னா யாரோ ஒருத்தர் கவலையில இருக்கும்போது, யாரோ ஒருத்தர் திறமையை வெளிப்படுத்த போராடும் போது, நான் இருக்கேன், நான் உன்னை நம்புறேன்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை அது ரொம்ப பெருசு. ஸோ அப்படி யாராவது நம்ம லைஃப்ல இருந்துட்டாங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம், எல்லாத்தையுமே பண்ணிடலாம், எல்லாத்தையுமே கரெக்டாக முடிச்சிடலாம். ஸோ உங்க வாழ்க்கையில அப்படி யாராவது இருக்காங்களா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ரியாலிட்டி ஷோஸ்ல சரிகமபாவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா நிறைய ரியாலிட்டி ஷோஸ் இருக்கு, கமர்ஷியலா கொண்டு போறாங்க, எயிட்டீன் பிளஸ்ஸா பேசுறாங்க, நிறையவே காமெடி பண்றாங்க, பாடி ஷேமிங்லாம் பண்றாங்க. அதை தாண்டி இந்த மாதிரி ஒருத்தரோட டேலண்ட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது செம்மையா போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.